திருச்சிற்றம்பலம். அன்புக்குரிய அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். புனித திருத்தலமான அம்மாப்பேட்டையின் ஈசானிய திசையில் எழுந்தருளி அண்ட சராசரங்களையெல்லாம் தோற்றுவித்து நிலை நிறுத்தி ஒடுக்கி மறைத்து அருள் புரியும் வேதங்களின் தலைவன் ஆகமங்களின் நாயகனாகிய சிவபரம்பொருள் ஸ்ரீ தர்மசம்வர்தினி அம்பாள் சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரராக கோயில் கொண்டு அருள்பாலித்து வருகிறார். இந்த திருக்கோயிலின் திருப்பணிகளை அவன் அருள் துணை கொண்டு அடியார்களின் பேராதரவுடன் 2005ஆம் ஆண்டிலும் தற்போது 2025ஆம் ஆண்டிலும் கும்பாபிஷேகம் காணும் பெரும் பேறு கிடைத்துள்ளது. இத்திருக்கோயிலின் சிறப்புகளையும் மேன்மைகளையும் கடந்த 2 வருடங்களாக தங்களது மேலான கவனத்திற்கும் காட்சிக்கும் சமர்ப்பித்து வருகிறோம். இத்திருப்பணி இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு திருவருளுடன் அடியார் பெருமக்களாகிய தாங்கள் மட்டுமே காரணம் என்பதை நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய ராஜகோபுர நிர்மாணம் செய்யப்பெற்றுள்ளது. இது 15 அடி ஆழமும் 24 அடி நீளமும் 18 அடி அகலமும் 40 அடி உயரமும் கொண்டு நிமிர்ந்து நிற்கின்றது. ஆகம விதிகளின்படி அமைந்துள்ள அற்புத திருக்கோயில் ராஜகோபுரத்துடன் 12 விமானங்களால் நிறைந்துள்ளது. இவைகளெல்லாம் புது பொலிவுடன் வண்ண வண்ணமாக காட்சி தருவது பிரமிப்பூட்டுகிறது. இதை எடுத்து காட்டும் விதமான ஒளி வெள்ளத்துடன் கூடிய காட்சிகளையே தாங்கள் காணுகின்றீர்கள். தரைத்தளம் முழுதும் சுமார் 15,000 சதுரடி கருங்கல்லாலேயே அழகுடன் திகழ்கிறது. சிவபெருமான் விழா காலங்களில் அம்பிகையுடன் தனது மெல்லடி பெயர்த்து அடியார்களுடன் மெல்ல நடந்து வருவார். 5/7/25 சனிக்கிழமை மாலை முதற்கால யாக பூஜைகள் தொடங்குகின்றன. தொடர்ந்து 6/7/25 ஞாயிறு காலை இரண்டாம் கால யாக பூஜைகளும், ஞாயிறு மாலை மூன்றாம் கால யாக பூஜைகளும், திங்கள் காலை நாலாம் கால யாக பூஜைகளும் செய்யப்பெற்று கும்பாபிஷேகம் 7/7/25 திங்கள் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் நடைபெற உள்ளது. இத்துடன் கும்பாபிஷேக பத்திரிகை இணைத்துள்ளோம். ஞாயிறு காலையிலிருந்து நேரடி ஒளிபரப்பு தொடங்குகிறது. Link இத்துடன் இணைத்துள்ளோம். இதனை பயன்படுத்தி வெளிநாடுகளிலும் வெளியூர்களிலும் இருப்பவர்கள் கண்டு பயன்பெற்று மகிழலாம். உடனடியாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். உடனுக்குடன் நிகழ்ச்சிகளை பார்க்க இயலும். எனது நேரடி அழைப்பாக ஏற்றுக்கொண்டு அன்பர்களும் தாய்மார்களும் வருகை தர வேண்டுகிறேன். வர இயலாதவர்கள் யூடியூப்பை பயன்படுத்தி சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெற அன்புடன் அழைக்கிறேன்.
தாங்கள் துணை நின்று பேராதரவு நல்கியதனாலேயே சிவபரம்பொருளுக்கு இந்த காணிக்கையை சமர்ப்பிப்பது சாத்தியமாயிற்று என்பதை மீண்டும் மீண்டும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. திருச்சிற்றம்பலம்.